அப்ப இவ்வளவு நீங்க லிபரலா அவங்கள இருக்காங்கல்ல,
அப்ப பார்த்தா திருமா எம்பி அவர்கள் கூட மாவீரர் நாள் அனுசரிக்கிறதா இருக்கட்டும், பிரபாகரன் அவர்களை பத்தி பேசுறதா இருக்கட்டும், அவரும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான், அவரும் சுதந்திரமா இருக்கான்னு அவருக்கு பின்னாடியும் அதே மாதிரி உழவ விட்டுருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
அவங்க அவரை கரெக்ட் நீங்க கேட்கிற கேள்வி. பட் அவர் அவரத்தோட ஏன்னா அவர் ஒன்றிரண்டு காலம் அல்ல, அவர் வந்து ஒரு மாணவ போராட்டவாதியாக எத்தனை ஆண்டு கால அரசியல் உழைப்பு இருக்குல்ல. நீங்க முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகள் களத்தில் போராடி இன்னுயிர்கள் ஈகம் செய்து எத்தனை எத்தனைகள் விலைகள் கொடுத்து வந்த ஒரு போராட்டத்தினுடைய நினைவுகளை திருடி கொண்டு கபலீகரம் செய்து கொண்டு களத்தில் வந்து நின்றவர் அல்ல திருமாவளவன். திருமாவளவன் ஈழத்தமிழ் மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூக மக்களுக்காகவும் தன் வாழ்வையே எரித்த எரித்து கொண்டிருக்கிற ஒரு பேர் ஆளுமை. ஆனால் அவரையும் இவரையும் நீங்க ஒப்பிடாதீங்க. அவரை ஏன் உளவுத்துறை கைதொட முடியாதுன்னா ஒரு ஒரு பெரும் இனத்தினுடைய ஒரு மக்கள் திரளினுடைய பிரதிநிதி அவர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவரை நீங்க தொட்டீங்கன்னா அந்த சமூகம் வந்து சும்மா இருக்காது. அவரை தொட்டீங்கன்னா உங்கள் உங்கள் புதுடில்லி அதிகாரத்திற்கு எதிராக ஒரு உளம், ஒரு மனநிலையை, ஒரு கான்சியஸ்னஸ் அதை வளர்த்துக்கும். அதிகாரத்தில் இருக்கிறவர் அந்த கணக்குகளை எல்லாம் போடாம இருக்க மாட்டாங்க. அதனால திருமாவளவன் அவர்களையும் இதை நீங்க ஒப்பிடவே கூடாது.
இப்ப அச்சத்தினால அவர் மேல திருமா அவர்கள் மேல கை வைக்கல, அதே சமயம் இவர் நமக்கு தேவை என்பதனால் கை வைக்கலங்கிறீங்களா?
அச்சம்தான், அச்சம்தான். அவ்வளவு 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 சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.